அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அன்னைக்கு டே ஃபுல்லாக என்னோடய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்களை வேன் ஏற்றி விட்டு அப்படியே நான் வாக்கிங் போயிடுவேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேன் வந்து எட்டே ஹார்க்கெலாம் வந்துடும். அதுக்கு அப்போ வந்து கொஞ்சம் மைல்டாக தான் வெயில் இருக்கும். அப்போ நான் வந்து போயிடுவேன். ஏன்னா காலையிலே போக முடியாது. அதனால் நான் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உடனே போயிடுவேன். இங்கே வந்து வாக்கிங் போகிறதுக்கான ஏரியா சூப்பராக இருக்கும். வீடு அதிகமாக இருக்காது. ஃப்ளாட்லாம் புதுசாக போட்டுட்ருக்காங்க. அதனால் அங்கே புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. நல்லா செம்மையாக காற்றடிக்குங்க. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக மனசுக்கு அமைதியாக இருக்கும். அமைதியான சூழ்நிலைன்னா அது இதுதான். காற்றும் சூப்பராக அடிக்குங்க. நல்லா இருக்கும். நம்ம ஏன்டா வாக்கிங் போகிறோம், நடக்கிறோம், கால் வலிக்கும் அப்படிலாம் தோணவே தோணாது. போகணுன்னு ஆசையாகவே இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஏரியா செலக்ட் பண்ணி நம்ம இடம் செலக்ட் பண்ணி வாக்கிங் போகணும் எப்போவுமே. சும்மா பஸ்ஸு போகிறது அதிகமாக அந்த மாதிரி டிராஃபிக்கான இடங்களில் வாக்கிங் போகிறத விட இந்த மாதிரி அமைதியான ஒரு சூழலில் நல்ல ஒரு இயற்கையான காற்று வாங்கிட்டு போகிறது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு வீட்டு வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். மிஷினில் வந்து துணியெல்லாம் போட்டு விட்டுட்டு மற்ற வேலைகள் மிஷின் ஓடி முடிக்கிறதுக்குள்ளே வீடெல்லாம் கூட்டணும். கூட்டி அதை வந்து பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி கொட்டிட்டு கொஞ்சம் குப்பை கொளுத்துற வேலை இருந்துச்சுன்னு சொன்னால் செவ்வாய் வெள்ளி இல்லாமல் மற்ற நாட்களில் புதன் அந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் குப்பை இருந்துச்சுன்னா அதையும் வந்து வெளியில் வந்து நான் வந்து எரித்து விட்டுருவேன். அப்படியே போட மாட்டேன். அப்படியே போட்டால் அது பறந்து பறந்து சும்மா நமக்கு வீட்டை சுற்றி நல்லா இருக்காது, நமக்கு நல்லது இல்லது. அதனால் அப்பப்போ வந்து சேர்த்து வச்சு எரித்து விட்டுருவேன். கொஞ்சம் வெளியில் இருக்கிற செடிகள் வந்து எக்ஸ்ட்ரா இருந்த பூண்டு செடியெலாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் துணியை அதுக்குள்ளே வந்து முடிஞ்சிருச்சு மிஷின். அதுக்கப்புறம் நான் அதையும் வந்து காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. நம்மளை நம்ம ஏரியாவில் நம்ம ரிலேட்டிவ் இருக்காங்க. ஹஸ்பண்டோட மாமா வீடு இருக்குது. அவங்க வீட்டில் வந்து மாமரம் இருக்குது. மாங்காய் நல்லா நிறைய காய்க்கும். அவங்க வந்து ஒட்டு மாங்காய் அக்கா நிறைய காய்ச்சிருந்துச்சு. மாங்காய் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா வாமா வந்து நீயே ப வாமா பறித்து எடுத்துகிட்டு போகலாம், நான் பறித்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இடையில என்னால் போக முடியல. அப்புறம் அவங்களே இடையில பறிச்சிருக்காங்க போல இருக்குது. அதனால் வந்து கொடுத்துட்டு போகிறதுக்காக அண்ணி வந்து வந்தாங்க. வந்து கொடுத்துட்டு போனாங்க. பழுக்க வச்சும் சாப்பிடலாம், ஊறுகாவும் போடலான்னு நீங்கள் உங்கள் விருப்பம் எப்படி செய்கிறீங்களோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க. பசங்களை அவங்க ஸ்கூலுக்கு விட போயிருந்தாங்க. அப்படியே வண்டியில் வர்றதுனால வந்து எனக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு போனாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மாங்காய், ஒட்டு மாங்காய். அந்த கவருக்குள்ளேருந்து மாங்காய் எடுக்கிறப்ப கச்சமச்சா கச்சமச்சான்னு ஒரு கவரில் சத்தம் வரும் பார்த்தீங்களா? அந்த சத்தத்தை பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்க டாக் வந்து அவங்களுக்கு தான் பிஸ்கெட் போடுறதுக்காக நம்ம வரோம்னு நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா பிஸ்கெட் பிரிக்கிறப்ப அந்த சத்தம் வரும்ல, அந்த சவுண்டு தான் அவங்களுக்கு வந்து அந்த இதுவே காமிச்சு விடும் நம்ம வரோம் அப்படிங்கிறதே. அதனால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, மாங்காய் எடுத்தேன்ல அவங்களுக்கு தான் நான் பிஸ்கெட் போட வரேன்ட்டு எட்டி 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 இந்த ஓட்டை வழியாக பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஒரே சிரிப்பு வந்தது. சரி ஏமாந்து போய்டுன்னு சொல்லிட்டு பசங்களுக்காக வச்சுருந்த குட் டே பிஸ்கெட் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் போட்டேன், சாப்பிட்டாங்க. அப்புறம் இதில் நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சுருப்பேன். இடையில வேலை செய்யும் போது இப்படி கிச்சன் பக்கம் வந்தோன்னா பார்த்தா தான் ஞாபகம் வரும் நமக்கு. ஞா வேலையில் வந்து நமக்கு எதாவது ஞாபகமே இருக்காது. கண்டிப்பாக நம்ம இடையில ஏதாவது ஒரு ஒன்று ஒன்று ஏதாவது ஒன்று நட்ஸ் வந்து இப்படி சும்மா வாயில் போட்டுட்டு இருந்தோன்னா ரொம்ப நல்லது.
நமக்கு அப்பப்போ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதனால் இங்கே வச்சுருப்பேன். டேட்ஸ் அதுவும் வச்சுருப்பேன். பிள்ளைங்களும் இப்படி இப்படி விளையாடும் போது இப்படி பார்த்தா சாப்பிடுவாங்கன்னா தான் அங்கே வச்சுருக்கேன், கண் பார்வையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவங்க அதை வந்து சாப்பிட்றதே கிடையாது. நம்மளாம் எடுத்து விரட்டி கையில் கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் என்னென்ன பொருள் இல்லையோ அதை வந்து பாக்ஸில் கொட்டி வைப்பேன். நாட்டு சர்க்கரை காலி ஆகிடுச்சு, அதனால் அதையும் கொட்டி வச்சேன். நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஃப்ரீ டைம் இருக்கும்ல, பருப்பும் வந்து காலி ஆகிடுச்சு, அதையும் கொட்டி வச்சேன். அப்போல்லாம் நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கலாம். என்னென்ன குறைஞ்சிருக்கு என்னென்ன இல்லை அப்படிங்கிறத பார்த்து என்னென்ன இல்லை வாங்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் கொட்டி வச்சுக்கலாம். இந்த ஒரு பாக்ஸில் வந்து கொஞ்சம் மீதி கொட்டிட்டு இருந்துச்சு, அப்புறம் பருப்பு தீர்ந்தோடனே அதை நான் கொட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது நம்ம ஏதாவது எடுத்தோம், சுகரோ பருப்போ எடுக்கும் போது கொஞ்சம் சிந்தும். ஒரு சின்னதாக சுகர் சின்னதாக இறஞ்சா கூட எறும்பு வந்துடும். அதனால் அந்த இடத்துலலாம் கொஞ்சம் அப்படியே இறஞ்சிருந்துச்சு. கொஞ்சம் அதெல்லாம் வந்து ஒரு கிளாத் வச்சு அப்படியே தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். ஷெல்ஃப் அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் இறஞ்சிருக்கும் அரிசி அந்த மாதிரிலாம், அதுக்கு எறும்பு வரும். அதை அப்படியே நம்ம வந்து நமக்கு எப்போ அப்படி ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த டைம் இதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கிளாத்தாலே நான் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கலைஞ்சிருக்கிற அந்த அடுக்கிருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலைஞ்சிருந்துச்சுன்னா அடுக்கி வைக்கிறது. ஷெல்ஃபில் எப்போவுமே நம்ம வந்து அதை அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு ஆர்கனைஸாக இருந்தோம்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கிச்சனில் வேலை செய்யறதுக்கு நமக்கு பிடிக்கும். அதனால் அந்த பாக்ஸ் அந்த அந்த டப்பா அது எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சிருந்ததுன்னா கொஞ்சம் அடுக்கி வைப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை புதினா நிறைய இருந்துச்சு, அப்படியே சமைச்சிட்டு நான் வச்சுட்டேன், கட்டோட வச்சுட்டேன். ஏன்னா காலையில் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தோம்னா டைம் ஆகும். அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து தனித்தனியாக கருவேப்பிலை ஒரு டப்பா, புதினா ஒரு டப்பா, அப்புறம் கொத்தமல்லி த இலை ஒரு டப்பா அதில் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் பச்சை மிளகாவுக்கு ஒரு டப்பா இருக்குது, அதையும் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டெய்லி சமைக்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இடையில கொஞ்சம் டெய்லி ரொட்டீன் கிடையாது, எப்போது டீ குடிக்கணும் போல் இருக்கும், அப்போ வந்து டீ குடிப்பேன். கொஞ்சம் வந்து வெயில் கம்மியாக இருந்துச்சு, மழை வர மாதிரி இருந்துச்சு, அந்த டைமில் டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், டீ போட்டுட்டுருந்தேன். காலையில் வந்து இந்த கருப்பு கவுனி கஞ்சி, உளுத்தங்கஞ்சி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா இடையில கொஞ்சம் பசிக்கும், அந்த டைமில் டீ போட்டு குடிச்சிக்கிறது. இந்த டீ பாத்திரம் வந்து குட்டியாக அழகாக இருக்கும், கொஞ்சமாக போடுறதுக்கு நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸி. மெயினான விஷயம் அதுதான். அதனாலே நான் இது விருப்பப்பட்டு நான் வந்து இது எடுத்தேன். கொஞ்சமாக டீ போடுறது காஃபி போடுறத போட்டு உடனே கழுவு கழுவிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இதை பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும். அதில் டீ போட்டு குடிக்கணும் போல் இருக்கும். எப்படி தான் நம்ம பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணாலும் குட்டி குட்டியாக இருக்கிற பாத்திரம் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் வந்து டீ பாத்திரம் அதுக்குன்னே சொல்லி வாங்கினது. அப்புறம் மணி பிளான்ட்டில் தண்ணி மாற்றலை, அதுவும் நம்ம வந்து கிச்சனில் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் என்னென்ன வேலை செய்யணுமோ அது வந்து அப்போ தான் ஞாபகம் வரும். அப்போயும் அதில் வந்து தண்ணி நம்ம மாற்றி வச்சிடணும். ஒரு டூ டேஸ் தாங்கும். அதுக்கப்புறம் தண்ணி மாற்றினா எல்லாம் அப்படியே வாடி போயிடும். அதுக்கப்புறம் டீயும் போட்டு குடித்தாச்சு. அப்புறம் மதியானம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வர மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வேலைகள் செஞ்சோன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா தோல் உரித்து வச்சுப்பேன். கட் பண்ணி தான் வெங்காயம் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. தோல் உரித்து நம்ம யூஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தோல் உரித்து வச்சுருவேன். பூண்டும் அதே மாதிரி தோல் உரித்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோன்னு சொன்னால், ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் காலையில் நமக்கு வந்து one one and half hour இல்லை டூ ஹவர் தான் சமைக்கிறதுக்கு டைமே. லஞ்சும் செய்யணும், டிஃபனும் செய்யணும், அப்புறம் டிஃபனுக்கு ஒரு சட்னி அரைக்கணும். அதுக்கெல்லாம் இடையில நம்ம இந்த மாதிரி வெங்காயம் உரிச்சுக்கிட்டு பூண்டு உரிச்சுக்கிட்டும் இருந்தோம்னா காலைல நமக்கு டைம் வந்து ஒரு மாதிரி ப பரபரப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா மார்னிங் நமக்கு வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்கள வந்து சமைச்சு அனுப்புகிறோம்ல, அந்த டைம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து டென்ஷன் இல்லாமல் செய்யலாம். இதை உரித்து வச்சுப்பேன். இஞ்சி வந்து சீவி வந்து டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். இஞ்சி தோலோடு இருந்துச்சுன்னா வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. அதேமாரி கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வாழைப்பூலாம் இருந்துச்சுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கீரை இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம், ஏன்னா இதெல்லாம் அதிக டைம் ஆகும். காய்கறி கூட நம்ம எடுத்து கட் பண்ணிக்கலாங்க, இதுதான் டைம் ஆகும். அதெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பசங்களோட லஞ்ச் டவல். லஞ்ச் டவல்லாம் தனியாக தான் நம்ம வந்து கையால் தான் துவைக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட முடியாது. அது அப்புறம் சாக்ஸ் இருக்கும், ஒயிட் சாக்ஸ் இருக்கும், அது துவைக்கிற வேலை இருந்தால் கையால் துவைக்கிற துணிகளில் கொஞ்சம் துவைக்கணும். அப்புறம் கிச்சன் டவலு இதெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சு, கிச்சன் டவல்லாம் நல்லா வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் சர்ஃப் பவுட்ரு போட்டு ஊற வச்சு நல்லா மதியானம் ஊற வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈவினிங் வரைக்கும் ஊற வச்சோன்னா சூப்பராக அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் புதுசாக இருந்துச்சு பில்லோ கவர் இருந்துச்சு, அதை வந்து அப்படியே நம்ம புதுசாக யூஸ் பண்ணக்கூடாது, அலசிட்டு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து தனியாக நான் வந்து எடுத்து அலசிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஃபேன்சியான பானைங்க பாருங்கள், அழகாக இது வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, சைஸ் வாரியாக இருக்குது. இதில் வந்து அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் வந்து உப்பு அந்த மாதிரி நம்ம வந்து கொட்டி வச்சுக்கலாம். இது வந்து ஆன்லைனில் வந்து எங்கள் அக்கா வந்து வாங்கியிருக்காங்க. அழகாக அவங்க வந்து அதில் ஒன்று ஒன்று பொருள் வச்சு ஆர்கனைஸ் பண்ணது வந்து எனக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானையில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அரிசி, பருப்பு, உளுந்து, பயறு, தானியம் எல்லாமே வீட்டில் விளையிறத எங்கள் பாட்டியெல்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க. தனியாக ஸ்டோர் ரூம் இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா வரிசையாக அடுக்கு பானை தான் அடுக்கி வச்சுருப்பாங்க. காசு, நகை அதை கூட அதில் தான் அப்போல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவே இப்போ ஃபேன்சியாக எப்படி வந்திருக்குது பாருங்கள். இது வந்து மா இது வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இது வந்து நமக்கு தானியம்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப இது குபேர பானையோடு சேர்த்து வருது. நம்ம வீடு கு புது வீடு குடி போகிறதுக்கு வைப்போம்ல, அரிசி, அப்புறம் பருப்பு, உப்பு அது மாதிரி வைப்போம்ல, அதே மாதிரி தான் ஒரு ஒரு கிராம்பு வைக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஃப்ளவர் மேட்டில் இதை அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. கண்ணுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது அந்த பானையை. இதில் வந்து கொஞ்சம் குங்குமம் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு காயின்ஸ்லாம் போட்டு வைக்கிறாங்க குபேர பானை. நமக்கு தானியங்களுக்கோ இல்லை வந்து செல்வ செழிப்புக்கோ குறைவில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிறனால இது வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குங்கிறதுனால நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த குட்டி குட்டி ஃபேன்சி பானைகள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.